ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு டெட்டு பேப்பர் டூவில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே நியமன தேர்வான பட்டாதிரி ஆசிரியர் தேர்வை இதே டிஆர்பி போர்டு வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. பட் நியமன தேர்வை பொறுத்த மட்டும் உங்களுடைய பாடத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு நாலேஜாக இருக்கீங்களோ, அப்டேட்டாக இருக்கீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் உங்களுடைய பாடத்தில் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் தகுதி தேர்வு, மேஜர் டெஸ்ட் இந்த ரெண்டுமே இருக்கும். டெஸ்ட் சொல்லிக் கொடுப்போம், அதை ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் அப்படின்னா உங்களுக்கு சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material, P D F format, soft copy and டெஸ்ட்டுமே கொடுப்போம். அதை நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். எக்காரணம் கொண்டும் ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு டெட்டு பேப்பர் டூவில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே நியமன தேர்வான பட்டாதிரி ஆசிரியர் தேர்வை இதே டிஆர்பி போர்டு வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் டெட்டு பேப்பர் டூ கெமிஸ்ட்ரி வேதியியல் பாடமாக இருக்கீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமி சார்பாக லவாசியர் பேஜ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த லவாசியர் பேஜை பொறுத்த மட்டும் கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி உங்களுடைய நியமன தேர்வுக்கான பட்டாதிரி ஆசிரியர் தேர்வுக்கு வேதியியல் பாடம் சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து அப்டேட்டாக கொடுப்போம். அதை நீங்கள் தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு வகையில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அதே மாதிரி டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. பட் நியமன தேர்வை பொறுத்த மட்டும் உங்களுடைய பாடத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு நாலேஜாக இருக்கீங்களோ, அப்டேட்டாக இருக்கீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் உங்களுடைய பாடத்தில் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஆனால் இந்த யூஜி டிஆர்பி கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பத்து அலகு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பத்து அலகை நீங்கள் தெளிவாக படிச்சிட்டீங்க, ஒரு ப்ராப்பர் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி முப்பது நூற்றி முப்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் எடுக்க முடியும். இப்போ லாஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா கெமிஸ்ட்ரியில் நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி முப்பது மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது எந்த அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் ஈஸியாக நியமன பணி வந்து வாங்க முடியும். ஓகே, அப்படி பார்க்கும்போது யூஜி டிஆர்பி கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் நமக்கு பத்து அலகு இருக்குது. அதில் இன்ஆர்கானிக், பிசிக்கல், அதே மாதிரி ஆர்கானிக். இப்போ இன்ஆர்கானிக்கை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த இன்ஆர்கானிக்கில் மூணு அலகு வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி பிசிக்கல் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் நாலு அலகு அவைலபிளாக இருக்குது. ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் மூணு அலகு அவைலபிளாக இருக்குது. அப்போ கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், mechanism, structure, formula, equation, statement question இந்த மாதிரி பல்வேறு தரப்பட்ட வினாக்கள் வந்து கேட்பாங்க. நம்ம யூஜி பிஜி கெமிஸ்ட்ரி படிக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா செம்லேயே வந்து ஸ்ட்ரக்சர் வச்சு கொஸ்டின் கேட்கும்போது, ஃபார்முலா வச்சு கொஸ்டின் கேட்கும்போது கொஞ்சம் நம்ம ஸ்ட்ரகிள் ஆகும். அப்படி பார்க்கும்போது போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் நீங்கள் ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் கெமிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட மெக்கானிசம், ஸ்பெக்ட்ரோஸ்கோபி, அதே மாதிரி structure, formula, equation, statement question எல்லாமே வந்து ப்ராப்பராக அந்த கொஸ்டினுக்கு சரியான விடையை வந்து கொடுக்க முடியும். ஓகே, அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது சிலபஸை பார்க்கணும். ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்க்கணும். மூணாவது நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒர்க் பண்ணாமல் இருக்கீங்க, ப்ரெஷராக வரீங்க, எதுவாக இருந்தாலுமே பேசிக்கான ஸ்கூல் புக்கில் என்ன லெசன்ஸ் இருக்குது, என்ன டேட்டா இருக்குது, அதை வந்து பாருங்கள். நாலாவது சிலபஸை பேஸ் பண்ணி நீங்கள் யூஜி லெவல் ரெஃபரன்ஸை வந்து படிக்கணும். படித்ததை டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஒரு டாப்பிக்ல இருந்து எப்படிலாம் வினாக்கள் கேட்காங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ நம்ம அகாடமி சார்பாக நம்மக்கிட்ட உள்ள டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material Tamil medium, English medium test page வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு டெஸ்ட் ப்ராக்டிஸ் அதிகமாக பண்ணுறீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் இந்த வேதியியல் பாடத்தில் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் ஈஸிலாம் கிடையாது, ரொம்ப டஃப்பாக இருக்கும். வினாக்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் எவ்வளவுக்கு அதிகமாக ப்ராப்பராக படிக்கிங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். அப்போது நம்ம அகாடமி சார்பாக ஃபஸ்ட்டு சிலபஸ் ப்ரொவைட் பண்ணுவோம், ப்ரீவியஸ் கொஸ்டின் ப்ரொவைட் பண்ணுவோம், பேசிக்கான டேட்டா பேசிக்கில் இருந்து ஒரு டெஸ்ட் கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏற்கனவே நம்மக்கிட்ட உள்ள டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸை பேஸ் பண்ணி யூஜி அண்ட் ரெஃபரன்ஸ் லெவலில் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் பிடிஎஃப் ஃபார்மெட்டாக ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். தமிழ் மீடியம்னா தமிழ் அப்டேட் ஆகும், இங்கிலீஷ் மீடியம்னா இங்கிலீஷ் அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தகுதி தேர்வுமே கொடுப்போம், அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஆல்ரெடி படிச்சிருக்கேன், நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு அது தெரியும் இது தெரியும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒன்ஸ் நீங்கள் எங்ககிட்ட ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நாங்கள் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கமோ அதை நீங்கள் வந்து ஃபா ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எனக்கு இந்த டாபிக் தெரியும், எனக்கு வந்து அந்த டாபிக் கொடுங்க, இந்த டாபிக் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலில் சில்ட்ரன்ஸ் கேட்குற மாதிரிலாம் வந்து கேட்க அனுமதி கிடையாது. நாங்கள் என்ன அறிவுரை தரமோ அதை நீங்கள் அப்செட் பண்ணிட்டு ப்ராப்பராக ஃபாலோ பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து மஸ்ட்டு. ஓகே, அதே மாதிரி இப்போ தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் நான் ஏற்கனவே குரூப் ஃபோர் படித்தேன், குரூப் டூ படித்தேன், எனக்கு வந்து இது வேண்டாம், எனக்கு இது மட்டும் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ண முடியாது. நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபுல் கோர்ஸ் மட்டும் தான் ஜாயின் பண்ண முடியும். ஒன்ஸ் ஒன்று நீங்கள் டெஸ்ட் பேஜ் மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் தகுதி தேர்வு, மேஜர் டெஸ்ட் இந்த ரெண்டுமே இருக்கும். டெஸ்ட் சொல்லிக் கொடுப்போம், அதை ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் அப்படின்னா உங்களுக்கு சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material P D F format soft copy and டெஸ்ட்டுமே கொடுப்போம். அதை நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். எக்காரணம் கொண்டும் தனிப்பட்ட ஒருவருக்காக பார்த்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம். அதே மாதிரி தனிப்பட்ட ஒருத்தருக்காக பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே வந்து அப்டேட் பண்ண மாட்டோம். நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து தனித்தனி குரூப் இருக்குது. இப்போ கெமிஸ்ட்ரி அப்படின்னா லவாஸ் லவாசியர் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது, அதில் ஆட் பண்ணி விட்ருவோம். அதில் உங்களுக்கு கெமிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட எல்லாமே அப்டேட்டாக வரும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் ஒம்பது பாட டீச்சர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து இருப்பீங்க. பட் மேஜரை பொறுத்த மட்டும் நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்தில் மட்டும் நீங்கள் தனித்தனியாக வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். மேஜரில் நீங்கள் என்ன சிலபஸோ அந்த சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் உங்களுக்கான Tamil medium material test page வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து கேட்ச் பண்ணிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ கூடிய விரைவில் இந்த நியமன தேர்வுக்கான அறிவிப்பை வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் டெட்டு பேப்பர் டூ வேதியியல் பாடம் அப்படின்னா நம்ம லவாசிர் பேஜில் ஜாயின் பண்ணிட்டு நீங்களுமே ஈஸியாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம் வந்த பிறகு தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா நிறைய பேர் இப்போவே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. நீங்கள் படிக்கவே இல்லை அப்படின்னா படிக்கிறவங்க ஈஸியாக வந்து பாஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம அகாடமி சார்பாக இந்த கெமிஸ்ட்ரி பாடத்துக்கு வந்து அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. லிமிட்டடான சீட் மட்டும்தான் இருக்குது. அப்படி பார்க்கும்போது டெட்டு பேப்பர் டூ உங்களுடைய பாடம் வேதியியல் அப்படின்னா தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம்னா இங்கிலீஷ் மீடியம், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. வேற டவுட்னா கீழே கமெண்ட் லீவ் பண்ணுங்க. மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க.